சாரி சாரி நரேன், ரொம்ப நேரம் வெயிட் பண்றீங்களோ? சாரி, நான் வீட்ல இருந்து கிளம்பி வெளில வரதுக்குள்ள ரொம்ப லேட் ஆயிடுச்சு. Sorry sorry.
அதான் லேட் ஆயிடுச்சு. இனி நான் கோவப்பட்டு என்ன பண்ண போறேன்? அதெல்லாம் ஒன்றும் கோவப்படலை. சரி, என்ன மேடம் ஒரே கலக்கலாவும் சந்தோஷமாவும் இருக்கீங்க, என்ன விசேஷம்?
ஒரு விசேஷமும் இல்லைங்க நரேன். நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்வியூக்குன்னு போறேன்னா அதான் எப்படி போறதுன்னு தெரியல. சரி நல்லாவே கிளம்பி போயிடுவோமே அப்படின்னு கொஞ்சம் இப்படி நல்லா இருக்கேனா? நான் போன உடனே வேலை கொடுத்துருவாங்களா?
<laughs> ஆமா ஆமா, உன்னை பார்த்ததும் தூக்கி கொடுத்துருவாங்கடி. நீ உன்னோட சர்டிஃபிகேட்லாம் கட்ட வேண்டிய வேலையே இல்லை. நீ போய் நின்னா போதும், உனக்கு வேலை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு என் நிபிமா அழகா இருக்கா. இங்க பாரு, நீ இப்படியெல்லாம் போவாதடி, எனக்கு பொசஸ் ஆகுதுடி. எவனா பார்த்து சைட் அடிக்க போறான்டி. போறான்ல, கண்டிப்பா அடிப்பான். ஏ இப்படியெல்லாம் போகாதடி. இங்க பாரு, இதுக்கு வேற வழியே கிடையாது. நான் சீக்கிரமாக பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி உன்னை என்னோட பிஸ்னஸை சேர்த்துடணும். உன்னை இப்படியெல்லாம் விடக்கூடாது. இல்லைன்னா எவனாவது வந்து கொத்திக்கிட்டு போயிட்டானா என்ன பண்றது?
நரேன் உருட்டலாம், அதுக்காக இந்த அளவுக்கு உருட்டக்கூடாது. மூஞ்ச பாரு, போங்க. என்ன சைட் அடிக்க போறான்? ஆமா ஆமா, என்ன அப்படியே சைட் அடிச்சு தான் வேலை கொடுக்க போறாங்க. ஏங்க நானே ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்வியூக்கு போறேனே, அங்க என்ன கேட்பான் என்ன சொல்லுவான் எனக்கு எதுவுமே தெரியாம தயங்கி தயங்கி நான் போயிட்டு இருக்கேன். நீங்க வேற மூஞ்ச பாரு, காமெடிங்கிற பேர்ல ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு போங்க.
ஏய், நான் ஒன்றும் உருட்டெல்லாம் இல்லடி, சத்தியமா தான் சொல்றேன். இங்க பாரு, உன்னை கண்டிப்பா பார்த்து எவனாவது சைட் அடிப்பான்டி. நிபிமா, நீ இப்போதைக்கு நீ வேலைக்கெல்லாம் போவானாமே, வீட்டுக்கு போமா. நான் சீக்கிரமே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே நீ என் பிஸ்னஸுக்கு வந்துடுடி. நீ எங்கேயும் வேலைக்கெல்லாம் போகாதடி.
அது சரி, எங்க வீட்லயும் 1008 பிரச்சனை இருக்கு. நான் வேலைக்கு போகாம வீட்டுல இருந்தேன் அவ்வளவுதான் நரேன். அதெல்லாம் நான் கண்டிப்பா வேலைக்கு போய் தான் ஆகணும் நரேன். நீங்க எவ்வளவு சீக்கிரம் உங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்களோ பண்ணுங்க. நான் டக்குன்னு அங்க வந்துடுறேன். எனக்கு எதுக்கு இந்த வேலைலாம், உடனே வந்துடுறேன் சரியா? இப்ப முதல்ல வேலைக்கு போறேன், வேலைக்கு இன்டர்வியூக்கு போறேன். அந்த வேலை கிடைக்குதா கிடைக்கலையா எனக்கு தெரியல. ஆனா அம்மா அப்பாக்காக போய் தானே ஆகணும். அப்பாவும் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, கண்டிப்பா போய் தான் ஆகணும் நரேன்.
சரி சரி, நீ போ, இன்டர்வியூக்கு போ. நல்லபடியாக இன்டர்வியூ அட்டன் பண்ணு. ஆல் the best. கண்டிப்பாக உனக்கு ஜாப் கிடைக்கும், கிடைக்காமலாம் இருக்காது. என் நிவிமாவோட டேலண்ட்டுக்கு கண்டிப்பாக எந்த ஜாபாக இருந்தாலும் கிடைக்கும். சரிடி, பார்த்து நல்லபடியாக அட்டன் பண்ணு சரியா? என்ன ஏதுன்னு பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணு. நான் கூட வரலையேன்னு கோச்சிக்காதம்மா. கோச்சிக்கல.
சே ச்சே, என்ன நரேன், நான் ஏன் கோச்சிக்க போறேன்? அதெல்லாம் ஒன்றும் கோச்சிக்கலாம், எனக்கு தெரியாதா? நீங்களும் உங்க வேலையை பார்க்கணும்ல. நீங்க எவ்வளோ சீக்கிரம் உங்க பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு தானே நல்லது. நீங்களும் உங்க வேலையை பாருங்க, எனக்கும் கிடைச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கேன். தற்சமயத்துக்கு எனக்கும் சேலரி வேணும்ல, அதுக்காக. சரியா?
ஏய் நிவிமா, நீ போறது எனக்கு கஷ்டமா இருக்குடி. நான் ஏதாவது ஹெல்ப் பண்றதுனால வேணான்றேன்.
நரேன், அது நல்லா இருக்குமா? யோசிச்சு பாருங்க. நமக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க பண்ணாலே அது நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியல. நம்ம இப்போ லவ் தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ போய் நான் உங்ககிட்ட அதெல்லாம் கேட்டது நல்லா இருக்காது, வேணாம். அதெல்லாம் வாங்கிட்டேன்னா எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் ஆகும். அதனால தான் அதெல்லாம் வேண்டாம், ப்ளீஸ்.
ஏய் என்னடி கில்ட்டி? யாருடி நானு? இங்க பாரு, கல்யாணம் ஆகுதோ ஆகலையோ நான் தான் உன் புருஷன். என்கிட்ட கேட்கறதுல என்னடி இருக்கு? நீ உனக்கு கேட்க வேணாண்டி, நானே கொடுக்குறேனே.
எனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ நான் கண்டிப்பாக கேட்குறேன். இப்போ எனக்கு எதுவும் தேவைப்படலை. சரி சரி, இன்டர்வியூக்கே லேட்டாக போனேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வேலைக்கு ததிகினத்துவம் தான். நான் கிளம்புறேங்க, டைம் ஆகுது நரேன். நீங்களும் உங்களோட பிஸ்னஸ்க்கான எல்லா ஏற்பாடையும் கரெக்டாக பண்ணுங்க, எதையும் விட்டுறாதீங்க, சரியா? பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. உங்களுக்கும் ஆல் the best. Okay?
<laughs> அது சரி, எப்படி டாப்பிக்கை மாத்தணுமோ அப்படி மாத்திட்டான். சரி, தள்ளியே நிக்கிறேன், கொஞ்சம் பக்கத்துல வர்றது.
பாடா, இப்போ வாதி கேட்டீங்களே, இது கேட்க மாட்டீங்களான்னு தான் இவ்வளோ நேரம் தயங்கி நின்றுட்டு இருந்தேன்.
அடி, நான் கேட்டாதான் பக்கத்துல வருவீங்களா மேடம்? ஏன் உங்களுக்கா வரணும்னு தோணலையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, தோணுச்சு. இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்டு வந்தால் தானே நல்லா இருக்கும்.
அப்படின்னு ஒண்ணு. சரி, ரோடாச்சேன்னு பார்க்குறேன், இல்லைன்னு வச்சுக்கேன் ஒன்று. சரி சரி, நீ இன்டர்வியூக்கு போயிட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் ஈவினிங் மீட் பண்ணலாம். சரியோடி?
என்ன இன்டர்வியூவை ஈவினிங் வரைக்கும் வைப்பாங்க?
ஏய், நிறைய பேர் வந்திருந்தா அப்புறம் ஈவினிங் வரைக்கும் வைக்க மாட்டாங்களா? நீ போற இன்டர்வியூ என்னன்னு தெரியலையே, அதுக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு தெரியல, அதுக்கேற்ற மாதிரி தான். சரி, நீ இன்டர்வியூ முடிஞ்சோடனே கால் பண்ணு, நான் அப்போ ஃப்ரீ ஆயிட்டேன்னா வந்துடுறேன். சரியா?
ஃப்ரீ ஆயிட்டெல்லாம் இல்லை, வரணும், கண்டிப்பாக வந்துடணும். ஏன்னா வேலை கிடைக்குதோ கிடைக்கலையோ, கிடைச்சா உங்ககிட்ட தான் சந்தோஷப்பட போகிறேன், கிடைக்கலனாலும் உங்ககிட்ட சொல்லி தான் வருத்தப்படணும். அதனால ரெண்டுத்துக்கும் நீங்கள் வேணும், வந்துடணும், சரியா?
<laughs> கண்டிப்பாடி வந்துடுறேன். போதுமா?
பள்ளியறை நான் தானே, பாரிஜாத பூந்தேனே, கல்வி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே.
வடக்கு செவந்திருச்சு மாமா உன்ன பார்த்து.
எனக்கு இப்பவே திருச்சி மச்சம் ஒன்ன பார்த்து, பார்த்தாலே கண் குடிச்ச போததான்.
நினைச்சாலே சொர்க்கத்துக்கு பாதைதான்.
குத்தாலமே குலுங்குதா, பக்கம் வந்து சினுங்குதா, இரவே பத்தாதம்மா பகலும் பார்க்கலாம்.
சீ, என்ன இவன் உள்ள போனவன் இன்னும் ஆளை காணோம். அப்படி என்னதான் பண்ணுவான்னு தெரியலையே. இந்த ஆண்டியும் இதை பத்தி கேர் பண்ணாம அவங்க பாட்டு கிச்சனுக்கு போயிட்டாங்க. இவளும் ஷாவும் என்ன பண்றாங்க? என்ன நடக்குது? ஓ ஏ ஷைலு, இதெல்லாம் பார்க்க பார்க்க ஆத்திரமா வருதுடி. எப்படி நீ அமைதியா இருக்க? ஏய் சீ, போடா, நீ ரொம்ப மோசம். போ, நான் இனிமே வரவே மாட்டேன். நீ ரொம்ப மோசம், போடா.
ஏய் அப்படி சொல்லாதடி, இனிமே வரணும், அடிக்கடி வரணும், சரியா?
சே, என்ன நடக்குது உள்ள? ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சிரிச்சுக்கிறாங்க. என்னவா இருக்கும்? ஒருவேளை ஏதாவது சே சே சே, ஒண்ணு மட்டும் இருக்காது இருக்காது இருக்காது, இருக்கவும் கூடாது. ஷாம், நீ இவகிட்டலாம் அப்படி இருக்க கூடாது. நீ எனக்கானவன், எனக்கு மட்டும்தான். நான் இவ்வளவு நாள் இவனுக்காக காத்துட்டு இருக்கேன். நேத்து வந்தவன் தூக்கிட்டு போவானா? விட மாட்டேன், விட மாட்டேன்டி, விடவே மாட்டேன். ஏய் சிபு, நான் போறேன், நீ விட என்ன.
ஏய் டிஃபன் கொண்டு வாடி, பசிக்குது.
வெளியில வந்து சாப்பிடு, நான் கொண்டு வர மாட்டேன்.
ஏய் வெளியிலலாம் வர மாட்டேன், நீ தான் டிஃபன் கொண்டு வரணும், பாத்துக்க. நீ கொண்டு வராம நான் வெளியில வரவே மாட்டேன்டி. இன்னைக்கு முழுக்க பட்னியாவும் இருந்தாலும் இருப்பேனே தவிர வெளியில வர மாட்டேன். நீ தான் கொண்டு வரணும், கொண்டு ஓடி.
ஐயோ ஐயோ, இவனை சமாளிச்சுட்டு வரதுக்குள்ள நான் படாத பாடு பட வேண்டியது இருக்கே. காலையில வந்து மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஏய் இல்ல, சொல்லுங்க, என்ன பண்ணிட்டு வர உள்ள? எப்ப போன காஃபி கொடுக்க? காஃபியை கொடுத்துட்டு வர உனக்கு இவ்வளவு நேரமா? என்னன்னா காஃபி கொடுத்துட்டு வரேங்க. காஃபி கொடுத்து குடிச்சு முடிச்ச பிறகு வரணும் இல்லையா? அதான் குடிச்சு முடிச்சிட்டு வரேன். ஏன் இதுல உங்களுக்கு என்னங்க கஷ்டம்? ஏய் என்ன ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிறேன்? ஆமா, உள்ள என்ன நடந்தது? ஒரே சிரிப்பு சத்தமா இருந்தது. என்ன நடந்தது? இங்க பார், ஒழுங்கு மரியாதையா சொல்லு, என்ன நடந்தது உள்ள?
ஷைலு, ஷைலு.
என்னடா?
ஏய் என்ன? ஐயோ மேட், எதுக்கு இப்ப நீ உங்ககிட்ட இப்படி ரூடா பிஹேவ் பண்ற?
இங்க பார்வைக்கு இத பத்தி உனக்கு எதுவும் தெரியாது. நீ கொஞ்சம் அமைதியா இரு, நான் பேசிட்டு இருக்கேன்ல, தயவு செஞ்சு குறுக்க வராத.
ஷைலு, நீ பண்றது ரொம்ப தப்பு. அவங்க உள்ள என்ன பண்ண போறாங்க? காஃபி கொடுக்க நம்ம முன்னாடி தானே போனாங்க. அதுவும் உள்ள இருக்கிறது ஷாம், தெரியும்ல? நீ இப்ப அவங்க கேள்வி கேட்டீங்கன்னா ஷாமுக்கு எவ்வளவு கோவம் வரும்னு உனக்கு நல்லா தெரியும். நீ தேவையில்லாம பிரச்சனையை விலை கொடுத்து வாங்குறேன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, நீங்க போங்க. அவ அப்படிதான், நீங்க போங்க.
ஏய் நில்லு, இங்க பார், என்ன மீறி ஒரு அடி நகரக்கூடாது சொல்லிட்டேன். இப்ப நீ எனக்கு சொல்ற உள்ள என்ன நடந்ததுன்னு இப்ப நீ என்கிட்ட சொல்ற.
ஷைலு.
எக்ஸ்கியூஸ் மீ, விடுங்க. அவங்களுக்கு ஏதோ டவுட் இருக்கு இல்லையா, நான் கிளியர் பண்ணணும்ல, என்ன பண்றேன். நீங்க உள்ள அத்தை கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன், நீங்க போங்களேன். நீங்க போய் என்னன்னு கேளுங்க, நான் இவங்க டவுட்டை கிளியர் பண்ணிட்டு வரேன், நீங்க போங்க.
அதுக்கு இல்லைங்க, அவ கொஞ்சம் ரூடா.
It's okay, பரவாயில்ல, நான் பேசிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க எவ்வளோ ரூடா பேசினாலும் அதுக்கான பதில் கண்டிப்பா நான் கொடுப்பேன், நான் பாத்துக்கிறேன். நீங்க போங்க. எனக்காக பேசினதுக்கு ரொம்ப thanks.
ம் சரி, பாத்துக்கோங்க. ஷைலு, எதுவா இருந்தாலும் வார்த்தையில நிதானம் வேணும், பாத்துக்க. நான் போறேன்.
ம், கேளு. என்ன உன் டவுட்டு? இப்ப என்ன உனக்கு தெரியணும்? என்னென்ன தெரியணுமோ கேளு, தெளிவா சொல்றேன், கேளு. ஏய், என்ன மரியாதை குறையுது? இங்க பார், ஒழுங்கு மரியாதை கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. உள்ள காஃபி கொடுக்க போனல, ஏன் இவ்வளோ நேரம்? நீ என்ன பண்ணிட்டு இருந்த? ஷாமனியும் எதுக்கு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்க? உள்ள என்ன நடந்தது? இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே பதிலா சொல்லட்டுமா? <laughs> நான் ஷாம விரும்புறேன். இங்க பாரு, நான் அவரை உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன். அம்மா, நான் அவரை லவ் பண்றேம்மா. She what, நீ உன் மூஞ்சி ஷாம லவ் பண்ணுதா? <laughs> கண்டிப்பா சொல்றேன், நீ வேணா பண்ணலாம். ஷாம் உன்னை பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஷாம் உன்னை லவ் பண்ண மாட்டான். லவ்ல உன்னை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டான். <laughs> ஓ அப்படியா? சரி, அப்ப நீயே போயிட்டு ஷாம் கிட்ட கேளு, அவர் என்ன லவ் பண்றாரா இல்லையான்னு. ஆனா நான் லவ் பண்றேன். நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், நான் அவரை லவ் பண்றேன், ரொம்ப லவ் பண்றேன். I love Sham, I love Sham செல்லக்குட்டி. ஷாம் என் டார்லிங் தெரியுமா? நீ போய் என்ன பண்ணு, அவர்கிட்ட கேளு, அவர் என்ன லவ் பண்றாரா இல்லையான்னு. ஓ, போய் கேட்டு தெரிஞ்சுக்க. இடியட், உன் மனசுக்குள்ள என்னென்னமோ ஆசையை வளர்த்துட்டு இருக்க. <laughs> தெருவுல சுத்துறவன் நீ, உனக்கு கோபுரம் கேக்குதோ? <laughs> அது சரி, எப்படி கிடைக்கும்? கிடைக்காது, கிடைக்கவும் நான் விட மாட்டேன். இங்க பார், நீ எல்லாம் ஷாம லவ் பண்றதுக்கு தகுதியானவளே கிடையாது. அதுக்கான தகுதியான ஆளு நான் மட்டும் தாண்டி. சரிம்மா, நீ போய் ஷாம் கிட்ட கேளு, அவர் யாரை லவ் பண்றாருன்னு அவரே சொல்ல போறாரு. இங்க பாரு, எனக்கு ரொம்ப நேரம் ஆகுது. அவர் வேற டிஃபன் கேட்டிருக்காரு. நான் டிஃபன் கொண்டு போய் கொடுக்கணும். அவருக்கு டிஃபன் கொடுத்தாதான் அவர் ஆஃபீஸ் கிளம்ப முடியும். அவர் ஆஃபீஸ் கிளம்புனாதானே நீயும் பின்னாடியே ஜங்கு ஜங்குன்னு போக முடியும். ஸோ நான் போய் டிஃபன் கொடுக்குறேன், அவ்வளோதான். நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்ல. நீ என்ன பண்ணு, கொஞ்ச நேரத்துக்கு இப்படியே மூஞ்ச வச்சுக்கிட்டு ஒருன்னு இரு. முடிஞ்சா ஏதாவது பண்ணிக்கிட்டே இரு. நான் போய் அதுக்குள்ள என் டார்லிங்க்கு டிஃபன் ஊட்டி விட்டுட்டு வந்துடுறேன். வரட்டா?
இல்லாத ஊரிலே அடி ஆண் பூ கேட்பதில்லை.
எனக்கென ஏற்கனவே பிறந்தவளிவளோ, இதயத்தை கயிறு கட்டி.
இந்த இளம் கிளி போல் சந்தை உன்னோட சேலை என் கையில் சிக்கும் வேளை என்ன நினைச்ச?
எப்போதும் போல உன்னோட வேலை நான் ரொம்ப மாற்றுதுன்னு நானும் நினைச்சேன்.
ஓய்.
என்ன சார் டூயட்ல இருக்கீங்க போல இருக்கு. போதும் போதும், டிஃபன் எடுத்துட்டு வந்தாச்சு. சாப்பிட்டுட்டு ஒழுங்கு மாதிரி தான் ஆஃபீஸ் கிளம்பு. இந்தா பொடி.
ஏய், என்னடி டிஃபனை கொண்டு வர சொன்னது நான் சாப்பிட்றதுக்கா? அது எனக்கு தெரியாது. வெளியில போனா எங்க அம்மாவே வைப்பாங்க, சாப்பிட்டு போவேன். உள்ள கொண்டு வர சொன்னதே என் பொண்டாட்டி கையால சாப்பிடலான்னு தான். ஊட்டி விடுடி. ஏய் ஊற்றி.
நினைச்சேன் நீ இப்படிதான் ஏதாவது கேட்பேன்னு. இங்க பாரு, ஊட்டி விடுறேன், சமத்தை சாப்பிட்டுட்டு நீ கிளம்பு. நான் வீட்டுக்கு போகணும், அப்பா தனியா இருப்பாங்க, நான் போய் அப்பா பார்க்கணும்ல.
ஏய், நீ யோசிச்ச அளவுக்கு நான் யோசிச்சிருக்க மாட்டேன். அதெல்லாம் என் மாமனாருக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டேன். என் மாமனார் இப்பதான் எழுந்திருச்சு டிஃபனை சாப்பிட்டு டேப்லெட்டை போட்டு படுத்துட்டு இருக்காராமா. அவர் அவர் வேலையெல்லாம் முடிச்சிட்டாரு. எனக்கான வேலையை தான் நீ செய்யுடி.
இதெல்லாம் கரெக்டா பண்ணிடு. மூஞ்சி பாரு, போடா.
சரி சரி, பேசிக்கிட்டே ஊட்டி விடு. வாடி உட்காரு.
இந்தா சாப்பிடு.
சரி, நான் சாப்பிட்றது இருக்கட்டும். ஏதோ ஷைலு விட்டு பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது. என்ன பேசிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும்?
அதுவா, அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா ஒரு சின்ன டீலிங், அதான் வேற ஒண்ணும் இல்ல. அது நான் பாத்துக்கிறேன். இந்த நீ சாப்பிடு.
ஏய், என்னடி ஏதாவது உன்கிட்ட பிரச்சனை பண்றாளா? ஏதாவது ரூடா பேசுறாளா? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடி, அப்பதான் அவர்கிட்ட கேட்க முடியும் நானு.
டேய் செல்லக்குட்டி, அப்படிலாம் அவ எதுவும் என்கிட்ட பேசல. அப்படி பேசினா கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லாம இருப்பேனா? அப்படி அவ பேசினா கண்டிப்பா உங்ககிட்ட சொல்றேன், ஓகேவா? இது என்னாலே சமாளிக்க முடியும், இதை நான் பாத்துக்கிறேன், சரியா? இப்போ நீங்க சாப்பிடுங்க.
அப்பனா ஓகே தான். உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னா எனக்கு ஓகேடி. ஏதாவது ப்ராப்ளம்னா என்கிட்ட உடனே சொல்லணும், சரியா?
கண்டிப்பா சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம் என் டார்லிங். சாப்பிடு.
அன்புள்ள மன்னவனே, ஆசை காதலனே, அன்புள்ள.
ஏதோ நானும் வளர, கொஞ்சம் காதல் வளர, உள்ள வெக்கம் வளர.
அது சரி, என்கிட்ட என் ஸ்டேட்டஸ்க்கு நீ எல்லாம் என்கிட்ட நின்று பேசவே தகுதி இல்லாதவன். என் மூஞ்சிக்கு நேரம் நக்கல் பண்ணியா பேசிட்டு போறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும்டி நீ யாருன்னு இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்ல, இப்ப இருக்க பாரு, இதுதான் லாஸ்ட். இந்த வீட்டுல நீ இருக்கிறது இதுதான் கடைசி. இதோட உன்னால இந்த வீட்டு பக்கம் கூட வர முடியாது. இவங்களே உன்னை அடிச்சு துரத்த போறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல. பார்த்துக்கிட்டே இருடி. ஆன்ட்டி கிச்சன்ல இருக்காங்க, நீ பெட்ரூம்ல ஷாம் கூட இருக்கியோ? இரு இரு, இப்ப பாரு என்ன நடக்க போகுதுன்னு. ஐயோ, இது என்ன இது? ஷாம் ஷாம் ஷாம், கொஞ்சம் இங்க வாயே.